ஓம் சக்தி, ஓம் அதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போய் விட்டாய். அது எனக்கு தெரியும். கை நழுவி போய்விடுமோ, கை விட்டு போய்விடுமோ என்று பதற்றத்துடன் உட்கார்ந்து இருக்கின்றாய். அதுவும் எனக்கு தெரியும். போராடி போராடி ஓய்ந்து போய் விட்டாய். அதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் மனதை கசக்கும் அளவிற்கான வார்த்தைகள், நீ ஏங்கி எழும் அளவிற்கான நிகழ்வுகள், நீ கூணு குறுக்கும் அளவிற்கான அவமானங்கள், ஏழைகள் எல்லாவற்றையும் தாண்டி கொண்டு இன்னும் என்ன இருக்கிறது, அதையும் தாருங்கள், அதையும் நான் தாங்கிக் கொள்கின்றேன் என்று என்னிடம் விரக்தியாக பேசுகின்றாய். கலங்காதே செல்லமே, இன்று நான் உனக்கு உன் மனதை குளிரச் செய்யும் செய்தியை சேர்ப்பிக்க வந்துள்ளேன். இப்பொழுது நீ குறித்து வைத்துக்கொள். இனி உன் மனம் வலிக்கும்படி எதுவும் நடக்காது. உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பழிகள் பலர்ந்து இருள் சூழ கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகும். உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உன் மனம் மகிழும்படியாக இனி ஒவ்வொன்றாக நிகழும். நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருப்பதை நான் உன்னிடம் தருவதற்கு வெகு நாட்களாக காத்திருக்க வைக்கிறேன் என்றால் அதில் புரிந்து கொள், நீ கேட்பதை விட அதிகமாக பெறுவதற்குத்தான் உன்னை நான் தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். ஒருவன் பாலத்தில் தொங்கிக் கொண்டு கடவுளே காப்பாற்று என்கின்றான். கடவுளோ நீ கீழே குதி, நான் உன்னை காக்கின்றேன் என்கின்றாய். அவனுக்கோ நம்பிக்கை இல்லை. வேறு யாராவது இருக்கிறார்களா என்று கேட்கின்றாய். மேலும் கணவன் இப்பொழுது என்னிடம் சரணடைந்து விடு, நான் உனக்கு தேவையானதை செய்கின்றேன் என்கின்றாய். அவன் கூறுகின்றான், நீ முதலில் செய், அதன் பிறகு நான் உன்னிடம் சரணடைகிறேன் என்கின்றாய். இதற்கு காரணம் அவன் கடவுளை நம்பவில்லை. இப்பொழுது கடவுள் நீ முதலில் என்னை நம்பு, நீ நம்பிய பின்பு நான் உன்னை காப்பாற்றுகின்றேன் என்று சொல்லிவிட்டு சென்று விடுகின்றாய். நானும் உன்னிடம் இதைத்தான் சொல்லிக்கொண்டு இருக்கின்றேன். நீ நம்பிக்கையோடு இரு, உனக்கு நல்லது நடக்கும். என்னிடம் சரணாவதை அடைந்துவிடு. எல்லாவற்றையும் நான் சுமக்கின்றேன். உனக்கான எல்லா பொறுப்புகளையும் நான் எடுத்துக்கொள்கின்றேன். ஆனால் நீயோ என்னை முதலில் காப்பாற்ற உனக்கான நல்லவைகளை முதலில் நீ செய்து கொடு. பிறகு உன்னை முழுமையாக நம்புகிறேன் என்று நீ சொல்கின்றாய். நீ எப்பொழுதும் என் கண் பார்வையில் தான் இருக்கின்றாய். என் கண்கள் உன்னை காணும் பொழுதில் எந்த தீங்கும் உன்னை நெருங்காது. நம்பிக்கையோடு இரு. ஓம் சக்தி, ஓம் அதிபரா சக்தி.